பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமாநகருளானே என்று ஆழ்வார்கள் பாடிய கண்ணன். பொங்கிய பாற்கடல் பள்ளி கொள்வானை புணர்வதோர் ஆசையினால் என் கொங்கை கிளர்ந்து குமைந்து குதூகலித்து ஆவியை ஆகுலம் செய்யும் அங்குயிலே மறைந்தெனக்கென்ன உறவு ஆழியும் வெஞ்சங்கும் தங்கிய கையவனை வர கூறில் சாலத் தருமம் பெறுது. கூட்டிலிருந்து கிழி எப்போதும் கோவிந்தா கோவிந்தா என்று அலறும். இப்படி இத்தனை பேரும் பாடி போற்றிய கண்ணனுக்கும் கண்ணன் மனைவிக்கும் பெருமை சேர்க்கிற நாள்தான் தீபாவளி திருநாள். தமிழ்தான் பண்பாடுகளை உலகத்திலேயே முதலிலே கற்றுத்தந்த மன வலிமை அதிகமுள்ளவர்கள் ஆண்களா பெண்களா என்று தலைப்பு. அப்படின்னா ரெண்டு நீதிபதியில் வச்சிருக்கணும், ஒரு ஆண் நீதிபதி ஒரு பெண் நீதிபதி வச்சிருக்கணும். இல்லை, எப்போதுமே கண்ணனோடு ஒரு நீதிபதி இருக்கிற வாய்ப்பு இல்லாமலேயே போய்விடுகிறது. நான் ரொம்ப நாட்களாக உணர்கிறேன். அப்போ மனம் குறித்த சிந்தனை உலகத்தில் எப்போது வந்தது? 1954க்கு பிறகுதான் ஐரோப்பிய அறிஞர்கள்லாம் வர்றாங்க. சிக்மன் ஃப்ராய்டு அது இதுன்னு மன வலிமை, மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம், மனம்தான் எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு எப்போ சொன்னாங்க அவங்க மேலை நாட்டுக்காரர்கள் 54ல். ஆனால் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே மனம்தான் எல்லாவற்றுக்கும் காரணம் என்று சொன்னவன் நம்முடைய தந்தை திருவள்ளுவன். அவன்தான் சொன்னான் மனம்தாண்டா எல்லாத்துக்கும் காரணம், இல்லையா? அப்போ மனம் சார்ந்துதான் வாழ்க்கை, மனம் சார்ந்துதான் மனிதர்கள் வாழ்கிறார்கள். மனிதர்கள் என்றால் ஆண்களும் பெண்களும் தானே வள்ளுவன் சொல்லுகிறான். அதான் மனம். நல்ல உங்களை பார்த்து, மாணவ செல்வங்களை பார்த்து ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, யாரும் தோற்று போக மாட்டீர்கள். இப்போ உங்களை யாராவது அவன் பெரிய ஆளாயிருவான் இவன் சின்ன ஆளாயிருவான்லாம் சொன்னாலாம் நம்பாதீங்க. 8ஆம் கிளாஸ் படித்த தாமஸ் ஆல்வா எடிசன் தான் அத்தனை கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டான். அப்போ மனம் என்றால் என்ன? இந்த பட்டிமன்றத்தில் வந்திருக்க பேராசிரியர்கிட்ட என்னுடைய கேள்வி, மனம்னா என்னன்னு முதல்ல சொல்லணும், அப்புறம் வலிமைன்னா என்னன்னு, அப்புறம் ஆண்கள்னா யார் பெண்கள்னா யாருன்னு சொல்லணும். எல்லாமே எனக்கு பதில் வேணும். இந்த வரியில் ஒவ்வொன்றுக்கும் நான் கேள்வி கேட்பேன். ரொம்ப வெளிப்படையாக சொன்னால் எல்லா நோய்களுக்கும் அடிப்படையே மனம். நிம்மதியாகவும் தெளிவாகவும் வாழ பழகிட்டோன்னு வைங்க நோயே. நான் மருத்துவர்கிட்ட போகிறதில்ல, எங்கள் ஊர் மருத்துவர்களுக்கு அது வருத்தம். நான் சொல்ல, நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், நான் வருத்தமே பட மாட்டேன், எது நடந்தாலும் சந்தோஷமாக இருப்பேன்.
இறைவன் கொடுத்ததுதான் வாழ்க்கை என்கிற தெளிவு எனக்கு வருகிற பொழுது எது நடந்தாலும் அது இறைவன் தருவது தானே. நந்தாங்கால் நல்லவா காண்பவர் அந்தாங்கால் அல்லற்படுவதவன்கிறான் வள்ளுவன். உனக்கு நல்லது நடக்கும் போதெல்லாம் மகிழ்ச்சியா இருந்தேலடாங்கிறார் வள்ளுவர். ஆமா சாமின்னா. அவன் கெட்டது வந்தா ஏன் அழுறேன்னாரு. என்னன்னு, அதை தந்தவன் தான் இதையும் தந்திருக்கான். அதை தரும்போது ரொம்ப எப்போ நம்ம எப்போ சங்கடப்படுறோம் தெரியுமா? நல்லது நடந்தோடனே ரொம்ப சந்தோஷமாயிடுறோமா, அதனால ஏதாவது கேடு வந்தால் ரொம்ப துன்பப்படுறோம். அவர் என்ன சொல்றார் வள்ளுவர், நல்லது நடக்கும்போது ஒரே மாதிரி இருந்துட்டேன்னு வச்சுக்கோ, தீமை உன்னை துன்புறுத்தாது. ரெண்டா தீமையும் கிடையாது. இடும்பைக்கே இடும்பை படுப்பவர், இடும்பைக்கே இடும்பை படாதவர். வள்ளுவர் ஒரு அருமையான குறள் சொல்றாரு. துன்பம் வந்து ரொம்ப தெளிந்தவனை துன்பம் ஒன்றும் பண்ணாதான். ஏன்னா அவன் துன்பத்தை துன்பப்படுத்திடுவானா, துன்பத்தை கண்டு அவன் பயப்பட மாட்டான். மாணவர்கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்க, நீ தமிழில் எது படிக்கிறே படிக்கிற, திருக்குறள் கட்டாயம் படிக்கணுங்க. திருக்குறள் படிச்சே ஒன்றும் இல்லை தம்பி, வாழ்க்கையில் எப்போ சங்கடம் வந்தாலும் அவர்கிட்ட போய் எங்கள் அப்பா சொல்லுவாங்க, உனக்கு வாழ்க்கையில் ஏதாவது சந்தேகம் வந்தால் வள்ளுவன்ட்ட போய் ஒரு கேள்வியாக கேள, அவன் பதில் சொல்லுவான். நல்ல அணி வந்திருக்கோம். சுந்தரவல்லி மதுரையில் இருந்துட்டு இப்போ நீங்கள் சென்னையில் வந்து இருக்கா. அது மாதிரி பௌசியாபான்னு நான் வளர்த்த பிள்ளவா, புதுக்கோட்டை. பர்வீன் சுல்தானா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் மிக புகழுக்குரிய ஒரு சகோதரி. அது மாதிரி அவங்க இளங்கோ. இந்த கூட்டத்திலே கொஞ்சம் வயசான மாதிரி அவர் தானே தெரியுதாரு, இருக்கட்டும், அது ஒரு வகை இருக்கட்டும். அவன் லிவிங்ஸ்டன் என்னுடைய பிள்ளை, தேனிக்காரன். அவனே ஒரு தேனி தான், சுறுசுறுப்பாக இருப்பான். சாரோன் ஒரு நல்ல அருமையான பேச்சாளர். இவங்கெல்லாம் மன வலிமை மிக்கவர்கள் ஆண்களே என்று பேசுவதற்கு ஐயா இளங்கோ வருகிறார்.
வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, நல்ல தமிழ் பேசுவதற்கென்றே நாமகளால் படைக்கப்பட்ட நானிலத்தின் நல்ல தமிழ் பேச்சாளர், மகிழ்வுக்கும் நெகிழ்வுக்கும் உரிய எங்களது மரியாதைக்குரிய அண்ணன், ஏன்னா அவர் எங்கள் அண்ணனோட செட் அவர், மரியாதைக்குரிய அண்ணன் நெல்லை கண்ணன் அவர்களே.
அவர் கொஞ்சம் வயசான மாதிரி இருக்கார் நான் சொன்னேன்ல, அதை எப்படி அடிக்கிறார் பாருங்க. அவர் எங்கள் அண்ணன் கூட படிச்சவருங்காரு என்ன.
என்ன
எடாடாடாடாடா, அந்த தமிழ் புலவன்களோட நான் படுகிற சங்கடம். சரி சொல்லு.
திரேதாயுகம் வேண்டாம், கிரேதாயுகம் வேண்டாம், துவாபராயுகமும் வேண்டாம், கலியுகமும் வேண்டாம், எங்களுக்கு தேவை புது யுகம்தான்.
சபாஷ் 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 சபாஷ்.
எங்களுக்கு தேவை புது யுகம்தான்.
அது அடுத்த பட்டிமன்றத்துக்கும் கூப்பிட்டுருவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட. மதுரைக்காரவங்களே இப்படித்தான், அவங்க எல்லாமே சரியாக தான் செய்வாங்க.
கொஞ்சம் குசும்பு அதிகம். யாரிடம் குறையில்லை, யாரிடம் தவறில்லை, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்று.
புதிய தலைமுறையினுடைய பொழிவுகளாக, நல்ல ஒரு வெளிப்பாடுகளாக இந்த அருமையான பட்டிமன்றத்தை கேட்டு ரசித்து கொண்டிருக்கின்ற பிள்ளையென நாளும் பேச வந்த கண்ணின் மணிகளே, அன்புக்குரிய குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு சமர்ப்பிக்கிறேன். மனம்னா என்னன்னு ஐயா கேட்டார். மனம்னா ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு காற்று தானே அது. ஒரு காற்று, இருதயத்தில் தோன்றுகிற ஒரு காற்று தான் அது. இந்த காற்று எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா 5 விதமான சக்திகள் இருக்கு நமக்கு. அறிவு, நினைப்பு, கவனம், மனம், இந்த 4 சக்தி. ஆசைன்னு இன்னொரு சக்தி இருக்கு. இந்த அறிவு, நினைப்பு, கவனம், மனம், இந்த 4 சக்திகள் தகப்பனால உருவாகுது. ஆசை மட்டும் அம்மாட்டிருந்து வருது. ஆசைங்கிற சக்தி மட்டும் அம்மாட்டிருந்து வருது. மனம் வந்து காற்று. அதனால தான் என்ன பண்ணா பாரதி அருமையா பாடினா, இந்த காற்றை பிடிக்கணும் நாங்கள் சித்தர்கள். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கை அறியணும். நாங்கள் காற்றை நம்ம பிடிக்கவே முடியாது. அந்த கணக்கை அறிந்தவர்கள் சித்தர்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தி இருக்கு. மனம்ங்கிறது வாயு சம்பந்தப்பட்டது, அது ஓரிடத்துல நிற்காது. அந்த மனதை நிலைநிறுத்துறது தான் பெரிய விஷயம். அதுதான் வலிமைனா. பொதுவாகவே வந்து ஆண்களுக்கு மன வலிமை, பெண்களுக்கு மன வலிமை. அன்னை அருமையாக கேட்டார், முதல்ல ஆண்னா யாரு பெண்ணா யாருன்னு சொல்றாரு. ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் ஒரு பெண் இருக்கிறாள், ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் ஒரு பெண் இருக்கிறாள், ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஒரு ஆண் இருக்கிறார். ஞாபகம் வச்சுங்க, ஒவ்வொரு ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண் இருக்கிறான், ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஒரு ஆண் இருக்கிறான். அதான் அண்ணன் சூட்சமாக கேட்டார். நான் எதை எதையோ தயார் பண்ணிட்டு வந்தேன், அண்ணன் போட்டு உடச்சிட்டார். ஒவ்வொரு சீக்குள்ளேயும் ஒரு ஹீ இருக்கிறான், ஒவ்வொரு சீக்குள்ளேயும் ஒரு ஹீ தான் இருக்கிறான், ஒவ்வொரு உமனுக்குள்ளேயும் ஒரு மென்னு தான் இருக்கான். நடுவர் அவர்களே தீர்ப்பை சொல்லிடலாம்னு நினைக்கிறேன்.
எப்பா அவர் சொல்ற அர்த்தம் வேறடா கண்ணு, நீ பூரா வேற கணக்கில் சத்தம் போடுவோம் வயசுக்கு தக்கன.
அவங்க தம்பிங்க வந்து நல்ல பசங்க, அவங்க மன வலிமை அதிகமானவங்க. அவன் அண்ணன் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, அந்த கொடுக்கும் குணம் அப்படிங்கிறத பற்றி ஆரம்பிச்சாங்க. அவ்வை பிராட்டி அருமையாக சொன்னான், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி அது மனப்பழக்கம்.
சொல்லுங்க.
நித்தம் நடையும் நடைப்பழக்கம், கொடையும் தயையும் பிறவி குணம் சொன்னான். அப்போ கொடுக்கிறது வந்து பிறவி குணம்னு வச்சுட்டாங்க. அது இயல்பான குணமாக இருக்கும், அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சொந்தமானது இல்லை. ஆனால் கடையேழு வள்ளல்கள்னு வச்சுருக்காங்க. கடையேழு வள்ளிகள் யாராவது வச்சுருக்காங்களா?
இன்னொன்று நடுவர் அவர்களே, அண்ணன் உங்கள்கிட்ட தான் சொல்லணும், 18 சித்தர்கள்னு வச்சிருக்காங்க. 18 சித்திகள் இருக்காங்களா?
இல்லைங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
அண்ணன் சொல்லு.
அது உங்க சித்தப்பா சாமர்த்தியம். 18 சித்தி இருந்தா உங்க சித்தப்பா சாமர்த்தியம்.
அடுத்து 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. 12 ஆழ்வார்கள் இருக்காங்க, அருமையாக பாடினாங்க. 60.